அரியானில் திரு ஆறுமுகம் அம்பலம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. எப்ப இந்த செட்டுல பதினாறு சோடி அருணாச்சலபுரம் பிளாக் மணி ஒரு செட்டுல மாடு ஓட்டுறாப்புல. சீனமங்கலம் அடைக்கல காத்த ஐயனார் மாட்டை பதினாறுல கூட்டுங்க. ஆமா, நீங்க வந்து மொத்தம் பதினேழு சோடி ஓடுது இந்த செட்டுல. ஆ ஆமா, நீங்க அவங்க பதினேழு பிளாக் மணி வந்து பதினேழுல வச்சுக்கிறீங்க. பதினேழு சோடி இந்த செட்டுல. காரெல்லாம் விட்டுருங்க, அதுக்கப்புறம் மாடு போட்டுல காரெல்லாம் விட்டுருங்க.
ஓ அண்ணா, எட்டு மார்க் வாங்குற வண்டியெல்லாம் அங்கேயே நிறுத்திருங்கண்ணா. பந்தயம் வர போறாங்க. எட்டு வர வண்டியெல்லாம் அந்த பக்கம் நிறுத்துங்க. ரேஷனுக்கு அங்கிட்டே நிறுத்துங்க, பெட்ரோல் பங்கிட்ட. ஆனா இந்த டூ வீலர்லாம் ஏன்னா பின்னாலே வரிசையா போயிட்டு இருக்கீங்க? காலையில இந்த மாட்டு வண்டி பின்னால போற பைக்குக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். காலையில யாரும் வண்டி பின்னால போகாதீங்க. போனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். ஆனா தற்போது நடைபெற்ற தற்பொழுது நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயத்துல வெற்றி பெற்ற மாடுகளுக்கு இன்றைய இரவு பரிசு வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நடைபெறும் பந்தயத்தில் வெற்றி பெறும் மாடுகளுக்கு இன்று இரவே பரிசு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா அந்த வண்டியெல்லாம் சீட்டெல்லாம் செக் பண்ணுங்கண்ணே. பந்தயம் விட போறாங்க, வண்டியெல்லாம் சீட்டை செக் பண்ணுங்க. அண்ணா இந்த டூ வீலர்லாம் வரணும், பெட்ரோல் பங்க் முன்னால போயிடுங்க.
கடைசியில இருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க.
இங்கேருந்து வர்றது வண்டியெல்லாம் விட வேணாம். டூ வீலரு கார் எதையும் விட்டுறாதீங்க.
எதிர் வருகின்ற எதிர் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வல்லநாடு பூவரச குடியில மாபெரும் மாட்டு வண்டி எழுகை பந்தயம் மூணு செட்டு எல்லாரும் வந்துருங்க.
மாடு விட்டோன்னே ரைட் ரைட் உங்களோட ரைட் சைடு.
சிறப்பு பரிசு மரக்கன்று ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் கொடுக்குறாங்க.
ஓ என்னங்க அடிக்கடி கட்டா பண்ணி பண்ணிட்டு இருக்கியா?
இருபத்தி எட்டாம் தேதி வல்லக்குடியில வல்லநாடு பூவரச குடியில வர்ற ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை மீமி செல்ல பந்தயம்.
ஆ
நாளைக்கு காலையில அக்னி பஜாரு, குன்ன குரும்பி, தஞ்சை மாவட்ட அரசூர், மதுரை மாவட்ட கருப்பாய் ஊரணி, புதுக்கோட்டை மாவட்ட திருமயம் ஐம்பதாயிரம்.
ரைட்டில் உங்களுக்கு ரைட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க.
அண்ணா இந்த டூ வீலர்லாம் ஓரமாக ஒதுங்கி நின்னுங்கண்ணே.
நான் சொல்கிறேங்க. இங்கே இருங்க. அவங்க அவங்க பைக் ஓட்டுறாங்க, அவங்க ஓட்டுறாங்களா அதே மாதிரி இங்கே இங்கே நீங்கள் அது சைடில் போங்க, நீங்கள் சென்டர்லேயே போங்க.
அண்ணா பந்தயம் விட போறாங்க, வானக்கார் ரெடியா இருங்க.
சென்டரில் போனால் திட்டம் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க.
அண்ணா டூ வீலர்லாம் விடாதீங்கண்ணா. இது எதுக்கு ஒன்று ஒன்று குறுக்க வந்துக்கிட்டே இருக்கு. அண்ணா டூ வீலர்லாம் சீக்கிரமா போவாங்கண்ணா. பெட்ரோல் பங்க் விட்டுட்டு போயிருங்க, எதுக்கு நிற்காதீங்க. அரை இந்த வண்டியை விடாதீங்கண்ணா.
முன்னாடி போகலாப்பா, சத்தம் முடியல.
காவல்துறை நண்பர்கள் அறம் வர பைக்கெல்லாம் டூ வீலர்லாம் வண்டிக்கு பின்னால விடாம நிறுத்திடுங்க அந்த பக்கமா.
வண்டிகள் நடைபெறுகிற முதல் சுற்றுல பதினேழு வண்டிகள்.
ஏய் இந்த மாடு பூட்டல இருப்பா. இப்பதான் ஒரு மாடு புடிச்சிடறாங்க பூட்டல.
குடிச்சிட்டு வரேன்.
ஆ இந்த என்ன பூட்டா அப்பதான் புடிச்சு நிக்குது.
ம் எட்டு பேர் பார்த்துட்டு இருக்க.
டிக்கெட் டிக்கெட் விடுங்க விடுங்க.
இருங்கங்க,
இழுத்துறாரு ரோஸ் கலர் வண்டி. அத்தா
இந்த சீட்டெல்லாம் சரி பண்ணி சரி பார்த்துட்டீங்களா? பந்தயத்தை விட்டுலாமா?
அவரே ஒரு ஆள்கிட்ட வாங்கினாரு. குளிக்க சொன்னா நீங்களா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆ
தம்பி தம்பி மாட்டக்கூடிய கொஞ்சம் முன்னால தள்ளி நிறுத்துங்க வண்டியை பின்னால.
பதினேழு மாடு பூட்டி பின்னாடி இருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க விறுவிறுன்னு.
நான் வர அடிக்கிறேன் நீங்க எப்படியே போயிட்டாருங்க.
அண்ணா இந்த வண்டியை கொஞ்சம் முன்னால தள்ளி வாங்க. அண்ணா மூணாவது வண்டி அடிக்கிறது கொஞ்சம் முன்னால தள்ளி வாங்க. பின்னால வண்டியை போடுறது கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் முன்னால வாங்க, முன்னால வாங்க.
மாட்டை இழுத்துக்க லேசா.
அண்ணா பார்த்துனேன், கொஞ்சம் பொறுமை எப்படிங்க மாட்டேன்.
ஐயா பாண்டி லேசா மாட்டை இழு முன்னாடி. மாடு இடைஞ்சலா இருக்கா, கங்கு வச்சு பூட்டுறா பூட்டப்படா நல்லா இழு முன்னாடி.
இருங்கங்க, பூஞ்சிட்டுனா கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான்.
மாட்டுகளை வரிசை கட்டியே விடுங்க. சைடுல புடிச்சு விடுறவங்க கவனம். கங்கு கட்டி யாரும் மாட்டு
வண்டியெல்லாம் பூட்டியாச்சுன்னா சீட்டை சரி பார்த்துட்டு வாங்க. கார்மெட் மச்சான்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள்.
அண்ணா கார்மெட் மச்சான் சீட்டெல்லாம் சரி பார்த்துட்டு வாங்க.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
வண்டியெல்லாம் பூட்டி அதில் பார்த்து சீட்டை சரி பார்த்துட்டு வாங்க.
ஸ்டார்ட் பண்ண சொன்னீங்க. அட ஸ்டார்ட் ஒப்புறணுமா? பந்தயத்தை பத்தி இன்னும் தெரியல.
அள்ளி பைசா தர மாட்டாங்க, அள்ளி சட்டப்பையெல்லாம் போட்டு போகணும்.
நாளை இறங்கி ஓடி போயிடுவேன் நாளா.
இந்த பந்தயம் முடிஞ்சவொடனே இன்னொரு சுற்று பந்தயம் நடைபெற உள்ளது.
ஒரு வண்டி உடச்சு மறாத வண்டி நின்று போறாங்க.
பொதுமக்களும் ரசிகர்களும் ஓரமாக நின்று இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, டூ வீலர்லாம் வண்டி பின்னால போகாதீங்க, கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, ஒதுங்கி நின்னுங்க. வண்டிக்கு அந்த சாரதிக்கு தொந்தரவு இல்லாம ஓரமா நின்று பந்தயத்தை கண்டுகளிங்க.
ரெண்டாவது மாடு செம்ம சூட்டா வரும், ஒரு கிலோமீட்டருக்கு. ரெண்டாவது நிக்கிற குட்டை கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணிக்கிட்டேன்.
அண்ணா வாங்க வாங்க
போடு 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 போடு
குரும்பி வல்லம்புரி விநாயகர். தற்பொழுது முதலாவதாக கார்க்க மங்களம் ஆதீரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி அவர்களுடைய அம்மாள்.
சொன்னடா எப்படி நம்ம ஓட்ட மாடுறேன்.
ஏப்பா கட்டு பறக்குது தள்ளிவா வீடியோ.
அப்படியே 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 அப்படியே
முதலாவதாக கார்க்க மங்கலம் ஏ எம் எஸ் சக்தி ஆதீரன் சேர்வை அவர்களுடைய அம்மாள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் குன்னக்குரும்பி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பிள்ளையாராய விநாயகர் கோவில் அருள்மிகு முத்துமுனீஸ்வரர் கோவில்
வருது வருது
சார் போ சார், ஏறி போக மாடு.
ஆடி உற்சவத்தை முன்னிட்டு
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக குன்னக்குரும்பி வல்லம்புரி விநாயகர்.
போறோம். இந்த மாடு இந்த மாடு இந்த மாடு வருது, இந்த மாடு.
மூன்றாவதாக ஏத்தநாடு.
விடு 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 விடு.
தற்பொழுது மூன்றாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையானார்.
பந்தயம் நடைபெறுகிறது.
ஆ ஏறி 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 ஏறி
அம்பராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழைய மாங்குடி சாத்தையானார்.
ஏறி ஏறி ஏறி.
நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா.
இந்த அறந்தாங்கிலிருந்து வந்த வண்டி வாகனத்துக்கெல்லாம் வழி விட்டு ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க.
அப்படியே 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 போ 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 சார் போ சார் போ சார் போ சார்.
குறுக்கு எதுவும் போய் எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறக்கூடாது என்பதை உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
முதமாடு கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி அவர்களுடைய மார்.
ரூபாய் வழங்குபவர்கள் சூழப்பான தர்மராஜ் சேர்வை, கே செல்வராஜ் சேர்வை, எம் செந்தில்குமார் சேர்வை, கானாருண மெய்யநாதன் சேர்வை, ஆர் கமலநாதன் சேர்வை, ஆர் ராமநாதன் சேர்வை, குன்னக்குரும்பி.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குடி கணேஷ். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. தெற்கு நாட்டாணிக்கோட்டை வீர தமிழச்சி இவானிகா ஸ்ரீ.
ஓட்டு சார் ஓட்டு சார் ஓட்டு சார். அவங்களோட போ சார்.
தற்பொழுது மீண்டும் இரண்டாவதாக அம்பராணி கணேச நினைவாக ஏத்தநாடு பழைய மாங்குடி.
கானாருண ராஜேந்திர தேவர் வட்டார காங்கிரஸ் தலைவர், கானாருண விஸ்வநாத தேவர், கானாருண சுந்தர தேவர், சீனத்தான நேசமணி தேவர் பஞ்சாயத்து.
குருந்தட்டி அம்பாள் நொண்டி ஐயா துணை.
மூன்றாவது பரிசு ரூபாய் பதினையாயிரத்தி நூற்றி ஒரு ரூபாய் வழங்குபவர்கள் ஏ சி சிவகுமார் சேர்வை, ஏ சி.
ஐந்தாவதாக துறையானூர் இன்ஜினியர் விவசாய மகேஸ்வரி கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திர நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல முப்பது வண்டி ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். அதுல முதல் சுற்று பதினேழு வண்டி. பஸ் கிடக்கு பஸ் கிடக்கு பஸ் கிடக்கு.
அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே அந்த பாடு போட்டு அந்த பாடு போட்டு.
மீண்டும் முதலாவதாக கார்க்க மங்கலம் ஆதீரன் சேர்வை A M S Sakthi.
இதுக்குதான் இது. ஓட்டு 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 ஓட்டு
Bus bus bus
ஓட்டு சார். சார் இப்படி மாடு ஏறி சார்.
நம்பர் வண்டி வடிவேலு.
அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு அப்படியே போடு.
ஓட்டு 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 ஓட்டு.
தற்பொழுது இரண்டாவதாக குருந்தர கோட்டை வெற்றி பைனார் ஓட்டப்பிடாரம் க பிச்சைமணி நினைவாக கணேசன்.
அப்படியே ஓட்டு சார், அப்படியே ஓட்டு சார்.
மூன்றாவதாக அம்பராணி கணேசன் நினைவாக பழையமாங்குடி சாத்தையனா.
ஓட்டு சார், ஓட்டு சார்.
நான்காவதாக கோட்டநத்தாம்பட்டி கஜேந்திரன் நினைவாக துணையானவர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி. ஐந்தாவதாக கனகாத்துப்பட்டி செண்பகசாத்த ஐயனார் அரியானிலை எஸ் எஸ் மணி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். சாரதியை கவனம், நல்லா ஓட்டிக்கிறங்க, பெரிய ரோடு.
ஓட்டுங்க சார்.
முதலாவதாக குருந்திர கோட்டை வெற்றி பைனார் ஓட்டப்பிடாரம்
அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு.
பிச்சைமணி நினைவாக கணேசன். பைக் வாங்க, பைக் வா, பைக் வா. இரண்டாவதாக கார்கமலம் ஆதீரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி அவர்களுடைய மார்.
ஓ ஓரங்கட்ட சார்.
மூன்றாவதாக அம்பராணி கணேசன் நினைவாக ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்த ஐயனார் அவர்களுடைய மார்.
சார் ஓரங்கட்ட சார். இடம் என்ன? ஆ இடம் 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 வந்து.
நான்காவதாக அரையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் அரியானிலை எஸ் எஸ் மணி அவர்களுடைய மார். ஐந்தாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ தெற்கு நாட்டாணி கோட்டை வீர தமிழச்சி இமானியல் ரவி அவர்களுடைய மார்.
ஆ ஏ ரோட்ல இல்ல. ஆ மாடு சிறிய சின்ன மாடுல. ஏறி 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 ஏறி.
கோட்டை வெற்றி
அவனோட ஏறி சொல்றான், அவன் ஏறி வரணும் வரணும் வரணும்.
ஆறாவதாக
இறக்கி ஏற்றி அப்படியே. இங்கிட்டு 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 அங்கிட்டு அங்கிட்டு.
சஞ்சினி வாராகி அம்மன்.
உனக்கு ரைட், உங்களுக்கு ரைட்டு சார்.
மாடு கவனம், எல்லாம் ஒன்னா வருது. சக்கரம் ரொம்ப கவனம். மாடு அப்புறம் வெட்டி இழுத்துன்னு சொல்லக்கூடாது, கவனமா ஓட்டிக்கிறீங்க. எல்லா பக்கமும் வண்டி அப்படியே ஓரங்கட்டியா போடு போடு. நல்லா லெப்ட் ஓரங்கட்டு, நல்லா லெப்ட் ஓரங்க. பைக் போங்க, நல்லா ஓரங்க. பச்சை கொடி எல்லாம் வரிசை கட்டு, வரிசை அடிங்க, வரிசை அடிங்க. எல்லாம் இந்த ரெண்டாயிரம் சண்டை போடும்.
ஓட்டு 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 ஓட்டு.
அடே சுத்த போறேன் சுத்த போறேன் சுத்த போறேன்.
இருங்கங்க இருங்கங்க, நான் இறங்கிக்கிறேங்க. போய் சுத்திட்டு வாங்க.
என்னடா ஒரு பக்கம் போங்கடா,
ஏய் தாத்தா டேய்,
ஒரு பக்கம் போங்கடா.
இங்கிட்ட இங்கிட்ட இருங்க, லெஃப்ட் இருங்க, ஒன்று ரைட்ல இருங்க, ரைட்ல இருங்க.
ஒரு தள்ளு தருங்கண்ணே, ஒரு தள்ளு தருங்கண்ணே. மீண்டும் முதலாவதாக கார்த்தமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏயாம சக்தி பைக்கு பைக்கு பைக்கு. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி போடு போடு கவனா கம்பத்துப்பட்டி வடிவேலு. வண்டி பஸ் லாரி வரிசையா கிடக்கு. யாரும் மாடு பிடிக்காத. வரிசையா லாரி பஸ் கிடக்கு கவனம். முதலாவதாக கார்த்தமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏயாம சக்தி. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செந்தூர் சேர்ந்த ஐயானார் அண்ணாநிலை எஸ் எஸ் மணி. நான்காவதாக K Pudupatti K A Anwar Kongunthurai N ஐயா துணை. ஐந்தாவதாக சுதந்திர ஹோட்டல் வெற்றி பயணம். லாரி கிடக்கு பத்து கிடக்கு லாரி கிடக்கு பத்து கிடக்கு யாரும் மாடு
ஏய் இதுல போ.
அரியானிலை எஸ் எஸ் மணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை. கார் போட்டுக்க, கார் போட்டுக்க, கார் போட்டுக்க. முதலாவது கடையாத்துப்பட்டி அரியானிலை, இரண்டாவதாக கார்க்கமங்கலம், மூன்றாவதாக கழனிவாசல், நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக வடவயல். முதல் மாடு கடையா டே டே பத்து காசு டே நீனு மாடா போடா வருவாடா மாடு நீ வேணா இறங்கி ஓடுறா ஒரு நாலு கிலோமீட்டருக்கு ஏன்டா பாடு. முத மாடு கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் அலியாநிலை எஸ் எஸ் மணி. இரண்டாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏ எம் சக்தி. மிச்சமில்லாத ஓட்டு, அனல் பறக்கிற ஓட்டு, பைக்கு வாங்க, பக்கத்துல போகாதீங்க.
போச்சு போச்சு. மெதுவா மெதுவா மெதுவா.
மூன்றாவதாக K Pudupatti K M R Kongan Thiru N ஐயா துணை. நான்காவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உரத்தான உணவுகள் வடக்கூர் முத்துமாரியம்மன். கார் தள்ளிக்கங்க, போட்டு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. முதலாவதாக அலியானிலை எஸ் எஸ் மணி கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். இரண்டாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை ஐ எம் எஸ் சக்தி. மூன்றாவது மாடு அப்படி போய் தள்ளாத தம்பி தினேஷ் உன் சாரதிக்கு சொல்லு, கார் போட்டு தள்ளக்கூடாது. ஏறிக்க வண்டியில, மாட்டுக்கு மாடு வரிசை ஓட்டு வண்டியில ஏறிக்க. தினேஷ் ஒரு வண்டியில ஏற சொல்லு போல, முன்ன பின்ன வண்டியில ஏறி ஏற இல்லையா?
ஓட்டு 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 ஓட்டு.
முதமாடு கார்க்கமங்கலம் பைக் வாங்க பாப்பா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா.
மெதுவா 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 மெதுவா.
மீண்டும் முதலாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி. இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார் அலியானிலை எஸ் எஸ் மணி. மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள். அந்த காரை ஒதுக்குங்க, பஸ்ஸை ஒதுக்குங்க. கார் கிடக்கிற கம்பத்துப்பட்டி வடிவேலு காரு.
அண்ணே வாணே.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே எம் ஆர் கொங்கன் திரு என் ஐயா துணை.
ஓட்டு சார் ஓட்டு சார். எங்கிட்டு வை எங்கிட்டு வை எங்கிட்டு வை.
பைக் வாங்கப்பா, பைக் வாங்கயா, மாடு ஓட்டுறா வாங்கயா. மீண்டும் முதலாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏ எம் ஆர் சக்தி.
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக கடையாத்துப்பட்டி செண்பக சாத்த ஐயனார். எங்க வாப்ப கார்க்கமங்கலம் வண்டி மாடு மாடு வருஷம் வண்டியில் ஏறிக்க தம்பி, நீ சொல்ல மாட்டேன், வண்டியில இருக்கணும். நீ மாடு சமம் கட்டையில வண்டியில இருக்கணும்.
ஓரமா ஒதுங்கி வண்டி அங்கேருந்து வந்துட்டு இருக்கு.
ஏறிக்க வண்டியில, ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க, வண்டியில ஏறிக்க.
இந்த ஐஸ்வர்யா கேமிட்ட வந்துட்டு வண்டி. என்ன அறந்தாயிரம் வர இந்த பேருந்து எல்லாம் வாகனம்லாம்
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் வேதியக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். அணைச்சிக்காம எல்லாம் விரசு ஓட்டிக்கங்க.
விடப்படும். மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தமது வண்டியை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை.
ஆனா வண்டி பந்தயம் வண்டி வந்துருச்சு, கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நில்லுங்க.
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி செந்தூர காத்த ஐயனார் எஸ் எஸ் மணி அரியாநிலை.
அருமை
நான்காவதாக K Pudupatti K A Ambal Konganthiri என்னையா துணை. அப்பா வீடியோ கவனமா இருந்துக்கங்க. எல்லாம் ஒன்னா வருது, எல்லாம் போடு, ரொம்ப கவனம். ரெண்டு பக்கம் ரெண்டு எடுத்துக்கிறீங்க தெளிவா. வீடியோ கவனம் கவனம் கவனம்.
ஏன்னா இந்த ஐஸ் வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரமா ஒதுங்க. வண்டி எதுக்கு வந்துட்டு இருந்தேன். இந்த டூ வீலரை கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி போங்க. வண்டி வருது.
கார் பையன் போட்டு அப்பா பைக் போறதுன்னா போங்க, அங்கிட்டு போய் ஆறு அடிச்சுக்கிட்டு திரும்பி போங்க. போ அங்கிட்டு போய் சண்டை ஓடுங்க, அங்கிட்டு போ. மீண்டும் முதலாவதாக வேதியர்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் மணமேல்குடி உருத்தான உறவுகள்.
ஓரமா ஒதுங்கி வண்டி வேகமா வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பார்த்து போங்க பத்திரமா.
இரண்டாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை ஏ எம் எஸ் சக்தி.
இந்த பொம்பளை எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டு இருக்காங்கன்னா அப்படியே பெட்ரோல் பங்க்ல ஒதுங்கி நிக்க சொல்லுங்க.
மூன்றாவதாக கடையாத்துப்பட்டி, நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக கழனிவாசல்.
இந்த டூ வீலரை
மிச்சமில்லாத அனல் பறக்குது. கம்பத்துப்பட்டி வடிவேலா, ஆலங்குடி தினேஷா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, கே புதுப்பட்டி பெரியசாமியா, அனல் பறக்குது. மீண்டும் முதலாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் வேதியக்குடி அடைக்கலம் காத்த ஐயனார்.
அண்ணா கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நின்னுங்கண்ணா. தம்பியா ஒதுங்க ஒதுங்க, மாட்டை யாரும் தொடாதீங்க, வண்டியை தொடாதீங்க, ஓரமா ஒதுங்கி நில்லுங்க.
இரண்டாவதாக கார்க்கமங்கலம் ஆதீரன் சேர்வை. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Konganthiri என்னையா துணை. நான்காவதாக தெற்கு நாட்டாணி கோட்டை வீர தமிழச்சி யுவனிகா ஸ்ரீ கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. வீடியோ கவனம், வீடியோ கவனம், வீடியோ கவனம், எல்லா கோடும் கவனம், ரொம்ப கவனம். இல்லையா ஓட்டு கார் நிக்கட்டு, கார் நிக்கட்டு, கார் நிக்கட்டு.
இந்த டூ வீலரை ஓரமா ஒதுங்கி நில்லுங்க. வண்டி பின்னால ஏன் அவ்வளவு தொந்தரவா வர்றீங்க? வண்டியா ஓட்டுறதா இல்லையா? இல்லாட்டி பைக்கு பந்தயம் விட்டுலாம்ல உங்களுக்கு.
ஏப்பா ஏப்பா அந்த டூ வீலர் கூட ஏப்பா அப்படி வரியா? ஏன் ஓட்டாளர்களுக்கு மாடு ஓட்ட தெரியாதா?
வண்டி வருங்க, எல்லை கோடு இருக்கு, அதுக்கு பின்னால வண்டி வந்துட்டு பைக்ல வந்துட்டு ரொம்ப தொந்தரவு பண்றீங்க.
நீங்க ஐடியா கொடுக்கணுமா?
டூ வீலர்லாம் பின்னால வந்தீங்கன்னா பெட்ரோல் பங்கு அந்த பக்கமே நின்றுங்க.
நம்மளுக்கு வண்டியில திருப்பிட்டு வர.
எல்லை கோடு வரைக்கும் வந்து வண்டிகளுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க.
நம்ம கமிட்டி வண்டி பஸ் வராதீங்க நானே. நம்ம கமிட்டி வண்டி பஸ் பாட்டுங்க.
இந்த வெற்றி பெற்ற மாட்டிற்கான அந்த கொடியெல்லாம் வாங்கிட்டு வாங்கினேன்.
இதுக்குதான் லாய்க்கு.
இங்கண்ணே காள மாட்டுக்கா? சரிண்ணே.
அண்ணா அடுத்த பந்தயம் விட போறாங்க. இந்த வண்டி வந்துருச்சு. அடுத்த பந்தயத்துக்கு வண்டி மாடெல்லாம் ரெடியா தயார் நிலை தயார்படுத்துங்க.
எந்த மாடுறா? எந்த மாடு? Accused number one, accused number two.
அண்ணா இந்த வாகனத்துக்கெல்லாம் வழி விடுங்க. வண்டி மாடு கொஞ்சம் பார்த்து விடுங்க. இந்த வாகனம் போறதுக்கெல்லாம் வழி விடுங்க கொஞ்சம்.